இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் 61வது கேள்வியை பார்ப்போம். இந்த 61வது கேள்வி என்னவென்றால், எப்படி நடுத்தீர்ப்பார்? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது, அவனவன் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாம் சகலருக்கும் முன்பாக அறிய பண்ணி பாவிகளை சபித்து நரகத்திலே தள்ளி நல்லவர்களை ஆசிர்வதித்து மோட்சத்துக்கு கூட்டிக் கொண்டு போவார். இப்போது இந்த பதிலுக்குள்ள விளக்கத்தை பார்ப்போம். பாவ புண்ணியம் என்ற வார்த்தைகளுக்கு முன்பே பொருள் கூறப்பட்டுள்ளன. அதாவது மூதாதையர் மரபும், அதாவது மார்க் 7:7-9 ஆணாதிக்கமும் சேர்ந்து சில செயல்களை பாவங்கள் என்றும் சில செயல்களை புண்ணியங்கள் என்றும் பட்டியலிட்டு இருக்கின்றனர். எனவே இயேசு நடுத்தீர்க்க வரும் பொழுது இந்த ஆணாதிக்க சமுதாயத்தின் பாவ பட்டியலை மனதில் வைத்துக்கொண்டு நடுத்தீர்ப்பார் என்பதுதான் அநேக மக்களின் எதிர்பார்ப்பாகும். ஆகையால் தீர்ப்பு நாளின் பொழுது என்ன செய்வார் என்று கேட்டதும், இயேசு பாவம் செய்தவனை தண்டிப்பார் என்றும் புண்ணியம் செய்தவனை பாராட்டி மோட்ச பாக்கியம் தருவார் என்று அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், எங்கள் மதங்களிலும் இதுதானே கூறப்பட்டிருக்கிறது, பிறகு எதற்கு நாங்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்று அறிக்கையிட வேண்டும்? எந்த மதத்தில் இருந்தாலும் பாவத்துக்கு தண்டனை பெற போகிறோம், புண்ணியத்துக்கு மோட்சம் பாக்கியம் பெற போகிறோம். அதனால் நீங்களும் உங்கள் மதத்தை கைவிட்டுவிட்டு இந்த தேசத்தில் உருவாக்கப்பட்ட மதங்களை தழுவி கொள்ளுங்கள். அவ்வாறு தழுவாவிட்டால் தேசப்பற்று இல்லாதவர்கள் என்ற அடிப்படையில் நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று கூறுகிறார்கள். அதனால் ஒருவர் முதலில் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மூதாதையர் மரபில் வந்த பாவம் எது என்ற வரையறையும், இயேசுவின் போதனையில் மார்க் 7:7-9 கூறப்பட்டிருக்கும் பாவம் என்பதற்குரிய வரையறையும் வெவ்வேறு ஆகும் என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில், அதாவது மத்தேயு 10:34 ஆண்டவர் இயேசு, நான் உலகத்தில் சமாதானம் கொண்டு வருவதற்கு வரவில்லை என்று கூறுவார். அதன் உட்பொருள் என்னவென்றால், மூதாதையர் மரபின் அறநெறியை போதிப்பது தனது கடமை அல்ல, மாறாக அதை விட மேலான நோக்கமான கடவுளின் குடும்பத்திற்கு ஆள் சேர்ப்பதற்காகத்தான் நான் வந்தேன் என்று கூறுவார். அதாவது மாமியாருக்கு எதிராக மருமகளையும் தந்தைக்கு எதிராக பிள்ளையும் சண்டை மூட்டிவிடவே வந்தேன்.
இந்த சண்டை என்பது என்னவென்றால், கடவுளின் குடும்பத்தில் சேரக்கூடாது என்று மாமியார் கட்டளையிட்டாலும் மருமகள் அந்த மாமியாரோடு சண்டை செய்வது போல் அந்த மாமியாரையும் மீறி கடவுளின் குடும்பத்துக்கு வரவழைக்க இயேசு வந்தார். அதேபோல் ஒரு பிள்ளை கடவுளின் குடும்பத்தில் சேர வந்தால் கடவுளின் குடும்பத்தில் சேரக்கூடாது என்று, அதாவது நற்கருணையை நம்பக்கூடாது என்று ஒரு தகப்பன் சொன்னால் அந்த தந்தையுடைய கட்டளையையும் மீறி அந்த பிள்ளை நற்கருணையை நம்பினால்தான் அவர் கடவுளின் குடும்பத்தில் சேர முடியும். இருந்தாலும் இது போன்ற செயல்களான மாமியாரின் கட்டளைகளை மீறுதல், தந்தையின் கட்டளைகளை மீறுதல் போன்ற செயல்கள் எல்லாம் மூதாதையர் மரபு அடிப்படையிலும் ஆணாதிக்க சமுதாய சட்டங்களின் அடிப்படையிலும் அவை பாவங்கள் ஆகும். எனவே ஆண்டவர் இயேசு இந்த மூதாதையர் மரபையும் ஆணாதிக்க சமுதாய சட்டங்களையும் அடிப்படையாக வைத்து தீர்ப்பிட்டார். தன் குடும்பத்தில் சேர விரும்பாதவர்களை மட்டும்தான் அநீதியான முறையில் தன் குடும்பத்தில் சேர்க்க நேரிடும். உண்மையிலேயே விரும்பி செயல்பட்டவர்கள் எல்லாம் பாவிகள் பட்டியலில் சேர்க்கப்பட நேரிடும். அதனால்தான் இயேசு மூதாதையர் மரபையும் ஆணாதிக்க சமுதாய சட்டங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கூறுகிறார். அதாவது மார்க் 7:7-9. இயேசுவின் சட்டமோ அன்பின் அடிப்படையில் ஆனது. அதாவது யார் அதிகமாக கடவுளை அன்பு செய்கிறார்களோ அவர்கள் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள். யார் அதிகமாக சோதிக்கப்படுகிறார்களோ அவர்கள்தான் அதிகமாக பாவம் செய்வார்கள். சோதிக்கப்படாமலேயே இருப்பவர்கள் பாவம் செய்யாமலே இருப்பார்கள். ஏன் சோதிக்கப்படாமலேயே இருப்பார்கள் என்றால், அவர் கடவுளை அன்பே செய்யாதவராக இருந்தால் அவர் சோதிக்கப்படாமலே இருப்பார். எனவே பாவமே செய்யாதவர் தான் கடவுளை அதிகமாக அன்பு செய்கிறார்கள் என்ற இந்த உலகத்தார் கருத்து பொய்யானது. ரோமையர் 3:4, பழமொழிகள் 14:12, 1 கொரிந்தியர் 1:25 பார்க்கவும். ஆகையால் பாவம் செய்யாதவர்களுக்கெல்லாம் மோட்சம், பாவம் செய்தவர்களுக்கெல்லாம் நரகம் என்று கூறும்போது உலக பார்வையில் உள்ள பாவங்களையும் புண்ணியங்களையும் பார்க்க கூடாது. பிறகு எப்படி பார்க்க வேண்டும் என்றால், கடவுளை அன்பு செய்தவர்கள் புண்ணியம் செய்தார்கள் என்றும், கடவுளை அன்பு செய்யாதவர்கள் பாவம் செய்தார்கள் என்றும் பார்க்க வேண்டும். இவ்வாறு பார்க்கப்படும் பொழுதுதான் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் பார்க்கப்படும். அதாவது உலக பார்வையில் உள்ள மூதாதையரின் மரபின்படி ஒருவர் பாவமே செய்யாத புண்ணியவான் என்ற பெயர் எடுத்து தனக்கு நிச்சயமாக மோட்ச பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையில் தீர்ப்புக்காக காத்திருக்கும் சமயத்தில் திடீரென அவன் தான் கடவுளையே அன்பு செய்யாதவன் என்று தீர்ப்பிடப்பட்டால் அவன் நிலைமை என்னவாக இருக்கும்? எனவே இப்படிப்பட்ட அதிர்ச்சியில்தான் அங்கே அனைவரும் அங்கலாய்ப்பில் அழ தொடங்கி விடுவார்கள். அப்பொழுது தங்களுடைய அங்கலாய்ப்பால் அந்த தீர்ப்பை ஏற்க மறுப்பார்கள். அவ்வாறு தன்னுடைய தீர்ப்பை ஏற்க மறுப்பவர்களை ஒருவர் பின் ஒருவராக வரவழைத்து அந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த சூழலிலும் நற்கருணை ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு கடவுளிடத்தில் அன்பு இல்லை என்பதை வெளிப்படுத்தினார்கள் என்று கடவுள் ஒவ்வொருவருக்கும் விளக்கம் தருவார். அவ்வாறு விளக்கம் தரும் பொழுது அந்த விளக்கம் அனைத்தும் சகலருக்கும் முன்பாக அறிய பண்ணுவார். அவ்வாறு ஒவ்வொருவரையும் சகலருக்கும் முன்பாக நிறுத்தி வைத்து தனது தீர்ப்பை புரிய வைத்ததும், கடவுளை அன்பு செய்யாதவர்கள் எல்லாம் பாவிகள் என்று ஒரு பக்கமும், அதாவது கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளாததற்கு அடையாளமாக நற்கருணையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் கடவுளை அன்பு செய்யாதவர்கள் என்று வகைப்படுத்தி அவர்களையெல்லாம் பாவிகளோடு நிற்கச் செய்வார். கடவுளிடம் அன்பு காட்ட, கடவுளின் குடும்பத்தில் சேர நற்கருணையை நம்புகிறவர்களை எல்லாம் புண்ணியவான்கள் என்று வகைப்படுத்தி புண்ணியவான்களோடு நிற்க வைக்கிறார். அதன் பின் பாவிகளாக இருந்து கடவுளின் குடும்பத்தை வேண்டாம் என்று கூறியவர்களை சபித்து நரகத்தில் தள்ளுகிறார். ஏன் சபிக்கிறார் என்றால், கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விடுவதாக பிறப்பதற்கு முன்பு வாக்குறுதி கொடுத்துவிட்டு மனித வாழ்வை கொடையாக பெற்ற பின், அந்த கொடையை பெற்ற பின்பும் நன்றி கெட்டதனமாக தனது வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்திற்காக கடவுளின் குடும்ப உறவை நம்பாதவர்களை சபிக்கிறார். அதே சமயத்தில் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி நற்கருணையை நம்பி வாழ்ந்தவர்களை ஆசீர்வதித்து தன் குடும்ப உறுப்பினர்களாக சேர்த்து கொண்டு மோட்சத்துக்கு அழைத்து செல்கிறார். ஆகையால் எப்படி நடுத்தீர்ப்பார் என்று கேட்டால், அவனவன் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாம் சகலருக்கும் முன்பாக அறிய பண்ணி பாவிகளை சபித்து நரகத்திலே தள்ளி நல்லவர்களை ஆசீர்வதித்து மோட்சத்திற்கு கூட்டிக் கொண்டு போவார் என்று கூற வேண்டும்.